கல்ல திங்க போறேன். இங்கிட்டு வா, வீடியோவில் பாரு.
இல்ல இன்னும் பார்க்கல ஒரு வீடியோ வைக்க தெரியல.
ஏன் ஏன்டா வைக்க தெரியலையா அவனுக்கு?
முன்னாடி வச்சேன், முன்னாடி போட்டோம்ல சைக்கிள் வச்சேன், அது பார்த்துட்டேன்.
ம் ஆ ஆ
இதுதான் நம்மளோட பார்க்கல, முன்னாடி போட்டதுதான்.
என்னதுமா அங்கதான் இருக்கும் பாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, வறுத்த கடலை சாப்பிடுவோம். ஏன் காயத்ரி வறுத்த கடலை? சஞ்சு, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. ஒரு பொட்டில் 10 ரூபா பார்த்தீங்களா? ஊரில் வந்து பிஸ்கட்டு அது இதெல்லாம் சாப்பிடாம ஈவினிங் டைமில் கிராமத்துலலாம் இந்த மாதிரி தான் நல்லா வறுத்து சட்டி நிறையா வச்சுட்டு திம்போம். ஆமாம் காயத்ரி, நீ என்னடா சாப்பிடுவ?
நான் வருவா ரொட்டி தான்.
ம் ரொட்டியா?
ஆமா, மில்க்கு மில்க்கும் கிரீமும் சீனி போட்ட ரொட்டி.
என்ன ரொட்டியா? மில்கா? ம் மில்க்கு கிரீமா சீனி போட்ட ரொட்டியா? அது என்ன சீனி போட்ட ரொட்டினா?
சூப்பர் மார்க்கெட்ல விற்கிது.
கடலையில் என்னென்ன பயன்கள் தெரியுமா?
சஞ்சய் வா வீடியோ எனக்கு என்ன எடுத்துங்க.
ம் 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 எடுத்துக்க. ம் ம் ஏன்டா கத்துறேன்?
சஞ்சய் வீடியோ
ஐயோ, எல்லா மக்களும் வந்து ஏ சேர் ஆட்டிடாத.
நடக்கட்டா?
ஆஹா சேர் இது பண்ணி போயிடும். போய் விளையாடுங்க போங்க, எல்லாம் போய் விளையாடுங்க போங்க.
சும்மா பாக்குறோம்ப்பா. நம்ம போகணும்.
ம் அங்கே போய் விளையாடுங்க. அருமுகை போய் விளையாடு, ஓடு. சீனு போய் விளையாடு போ.
வீடியோ
போக மாட்டான் போல இருக்கா. இது
சும்மா பாக்குறேன்.
அவசர கல்லையா இருக்கு. இங்க பாருமா, அத இந்த ஆடு பண்ற வேலையை பத்தியா? கூட மேலே ஏறியும். பாருங்க நண்பர்களே, எங்க வீட்டு ஆட்டை பாருங்க, கூட மேலே ஏறி நிக்குது பாருங்க, சின்ன குட்டி மாதிரி. ஆ சஞ்சு நிக்குது நிக்குது. ஏ கேமரா வேன் இப்படி போட்டு ஆடுது அப்படின்னு. என்னது அவங்க தேடி பாரு இருக்கும் எங்கேயாவது. காயத்ரி செம்ம டேஸ்டாக இருக்கு. ஆனால் என்ன நல்லா நல்லா இருக்கு, நல்லா செஞ்சு.
ம்.
டேய் அவசரல.
டேய் வா வா நர்முக வா. யாரு சபரியா? அப்போ விளையாடு போ. தின்னு அவனோட போய் விளையாடு. ஓடு. அவன் தனியாக விளையாடுறான்.
சைக்கிள போடா போடா.
டாட்டா ஏற்றிட்டு பேசுகிற அண்ணியா? கடனா? பேச பேச அப்புறம் பேசிக்கலாம். Hi friends. என்னம்மா
தேவையா தேவையா?
வரையிடும் முடிஞ்சிட்டு
அவ்வளவுதானே?
அவ்வளோதான்.
எப்ப போட்டு விடுங்க?